ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. இன்று சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கிலம் மே மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. பெரிய பெரிய கண்டங்கள், இறப்புக்கு சமமான பெரிய நோய்கள் படாத பாடுபடுத்துது. இவையெல்லாம் மார்க்க தோஷத்தில் பல பல ஆயிரம் விதமான ஒன்று. படுத்த படுக்கையில் இருப்பது, மனம் நொந்து வாடுவது, மனசிலே ஒரு பெரிய கவலை, ஏண்டா இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள், இவையெல்லாம் மாரக தோஷத்தையே சாரும். இப்படி உலகம் பூரா இப்படிப்பட்ட நிலையிலே எத்தனையோ பேர் பயந்து பயந்து பீதியுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் குரு நம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் குறைந்து விட்டது தான் இதற்கு காரணம். அந்த மாதிரி குரு நம்பிக்கை இருக்கும்போது மாரக தோஷம் அந்த பயம் வராது. குரு நம்பிக்கை, இறை நம்பிக்கை அநேகமாக எங்கேயோ ஒட்டி கொண்டிருக்கும். அப்படி இல்லாமல் இன்று நமது பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த குரோதி வருஷத்திலே இந்த சனிக்கிழமையிலே இன்னைக்கு காலம்புற ஆறு பத்துலேருந்து இரவு எட்டு மணி முப்பத்தி ஒன்பது மணிக்குள் ஆயுள்காரகனான சனீஸ்வரருக்கு உரிய அபிஷேக ஆராதனைகள் அத்தனையும் செய்து பிரசாதங்கள், கருவேப்பிலை பொடி சாதம், புளியோதரை சாதம் மற்றும் கரு கருப்பு நிற திராட்சை பழம், மங்குஸ்தான் பழம், இப்படி நாவல் பழம், இப்படி தானங்கள் கொடுப்பதும், பெருமாளுக்குரிய ஏகாதசி அதற்கான பசு முதல் பல கோடி ஜீவராசிகளுக்கும் பித்தர்களுக்கும் தர்ப்பணம். மேலும் இன்று உலகிலே வாழ்ந்து மனிதனோடு மனிதனாக இருந்து மறைந்து இன்று ஜீவாலயம், திருவிருசல் பிருந்தாவனம், அதிஷ்டானம் இப்படி மறைந்து நம்மை விட்டு மறைந்து இன்னும் அருளுகின்ற ஏகாந்த ஜோதிகளாக இருக்கின்றவர்களுக்கு இன்றைக்கு கண்டிப்பாக குறைந்தது முந்நூறுலேருந்து ஆயிரத்தி எட்டு பேருக்கு அர்க்கியம் கொடுக்க வேண்டும். இப்படி ரெண்டு வித சக்திகள் சக்திகள் சனிக்கிழமை பெருமாளுக்குரியது, ஏகாதசி பெருமாளுக்குரியது. இப்படி சனிக்கிழமை ஏகாதசி வருவதும் இன்று மரண யோகத்தை சேர்ந்து வருவதனால் பெரும் பெரும் விபத்துகள், கண்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதுவாகவே உலகில் ஏற்படும். இதற்கென்று யாரும் தயாராக நம்மை நாமே, அதாவது தீவினை சொற்கள், நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் வேர்ட்ஸ், இது நம்மையே தாக்கும். இது வயது, ஆண் பெண் என்று சொல்ல முடியாது. ஆனால் தினமும் அவரவர்கள் குலதெய்வ வழிபாடும் நித்திய அனுஷ்டானம், சந்தியாவந்தனம், பூஜை புனஸ்காரங்கள், நித்திய தர்ப்பணம் செய்வதால் மட்டுமே இதிலிருந்து தப்பிக்க முடியுமே தவிர, இது போல் உள்ள நேரத்திலே ஏதோ ஒரு தடவை நாராயணான்னு சொல்லிட்டோம், ஒரு தடவை ராமான்னு சொல்லிட்டோம், நம்மளாலலாம் கோவிலுக்கு போக முடியாது என்று பார்த்தீங்கன்னா, கர்நாடக தேசத்திலே ஒரு சனீஸ்வரர் கோயிலில் ஒரு சாதாரண ரிக்ஷா தொழிலாளி ஒரு சிறிய படம் வைத்து வழிபட்டு இன்று சனீஸ்வரர் பகவானை பிரதிஷ்டை செய்து இரண்டு மூன்று வருடங்களாக ஓஹோ ஓஹோ என்று பக்தர்கள் பொங்கு சனியாக அதை பா பாவித்து நம்பிக்கையுடன் தான தர்மங்கள் செய்து அங் சனிக்கிழமையானால் அங்கே போகாமல் யாருமே போவது கிடையாது. அந்த படத்தையும் அனுப்பியுள்ளோம். இப்படி ரெண்டு விதமான நல்ல விதமான ஏகாதசி சனிக்கிழமை இதை சரியாக கடைப்பிடிப்பதும் மாரக தோஷத்துக்கு சம்பந்தமான துன்பங்களை தீர்ப்பதற்கு நல்ல வழி கிடைக்கும். மாரக தோஷம் அப்படின்னால் மரண பயம் ஏற்பட்டு அதனால் ஏற்படுகின்ற பீதி, அதனுடைய அந்த மாதிரியான கெட்ட கனவு இப்படி வரும், குடும்பமே அழிந்து விடுமோ அப்படிங்கிற மனவேதனையுடன் ஆயுள் பங்க தோஷம் ஏற்படுவது போல் நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட இது போன்ற நல்ல நாளிலே ஏகாதசி விரதத்தை உரிய முறையிலே பின்பற்றி கடைபிடித்து நெல்லி மரத்தை தரிசனம் செய்து, பெரிய நெல்லி மரம் தரிசனம் செய்து அதை வலம் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து தண்ணீர் ஊற்றி நீர் ஊற்றி வஸ்திரங்கள்லாம் த தரித்து தினமும் நெல்லி மர தரிசனம் நல்லது, ஆலமர தரிசனம் நல்லது, கொன்றை மர தரிசனம் நல்லது. இவ்வளோ சுப தரிசனங்கள் நிறையா இருக்குது. அந்த பெருமாளுடைய சிந்தனையுடன் நெல்லி மரத்தை அழகாக முள்ளமாக சுற்றி வர்றது, வலம் வருவது, பிரதட்சிணம் வருவது மிக மிக நல்லது. தேனில் ஊறிய நெல்லிக்கனி தானம் அருமையான நல்ல பலன்களை உடனே கூட்டி கொடுக்கின்ற நல்ல நாள். நமக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, மண்டையில் அடிபட்டு போச்சு, அடிபடும் போல் இருக்குது, ஏதோ நமது வீட்டில் யாரோ ஒருத்தர் சிறிய காயம் என்று அடி காயம் என்று விட்டு விடுவார்கள். அவர்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கின்ற நல்ல நாள் இன்று. நெல்லிப்பழத்தை, நெல்லியை தேநீர் ஊற போட்டு பாட்டிலில் கூட விற்கிறாங்க, தேன் நெல்லிக்காய், தேன் நெல்லிக்கனின்னு. அதை கூட வாங்கி உங்களால் முடிந்த அளவுக்கு நாலு மூணு ரெண்டு இப்படி ஒரு பத்து நூறு பேருக்கு கொடுப்பதும் திருவண்ணாமலை கிரிவலம் வருவதும் மிக மிக நன்றானது. இன்று மணி இரவு பத்து ஏழு மணி பத்து மணி ஏழு நிமிடம் வரை இந்த மரண யோகம் சனிக்கிழமை அமைந்து வருவது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிரயாணங்கள் எல்லாம் மிக மிக ஜாக்கிரதையாக, வீடுகளை உங்களுடைய பொருள்களை மிக பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். களவ திருடர்கள், கள்வர்கள் இப்படி பூந்து அதை சேதம் பண்ணவோ நாசம் பண்ணவோ கூடும். இப்படி இருக்கின்றபடியிலே இந்த மாரக தோஷத்திற்கு அற்புதமான பலன் கொடுக்கும் மேற்கண்ட வழிகளை பின்பற்றும் போது நமக்கு அமையும். மேலும் ஸ்ரீ மிருத்யுஞ்சய மகாமந்திர ஜபம், ஓம் திரியம்பகம் மஜாமிகே சுகந்திம் புஷ்டிவர்தனம், அந்த மந்திர மந்திர ஜபத்தை மனசார சொல்லணும். சனீஸ்வர ஹோரையினுடைய நேரம் காலம்புற ஆறுலேருந்து ஏழு, மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு, சாயந்தரம் நைட்டு எட்டுலேருந்து ஒம்பது. மிருத்யுஞ்சயர் படத்தை வச்சு நம்முடைய ஆசிரமத்தினுடைய மகா மிருத்யுஞ்சயருடைய படத்தை வைத்து நல்ல கையால் அரைச்ச சந்தன குங்குமம் வைத்து புஷ்பங்கள் சாத்தி மிருத்யுஞ்சயருக்கு அர்ச்சனைகள் செய்து அப்படி செய்வது மாரக தோஷத்திலிருந்து காவந்து செய்து கொள்ளலாம். உங்களுடைய வீட்டிலே மிருத்யுஞ்சயர் ஹோமம் செய்வதும் இப்படி அதனால் ஹோமத்தினால் தீர்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியும். மிருத்யுஞ்சயர் இந்த உலகத்தையே காக்கின்ற, நோய் நொடி இல்லாமல் நம்மை தடுக்கின்ற பெரும் வைத்தியர் மகா மிருத்யுஞ்சயர். தேவையற்ற பீதிகள் உடனடியாக தனி தணிவதற்கு நல் வழி கண்டிப்பாக பிறக்கும். மேலும் இன்னும் நிறைய விளக்கங்கள் உங்களுக்கு வேண்டும், நல்ல விஷயங்கள் வேணும்னா ஸ்ரீரங்கத்திலே திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு விளக்கங்கள் இருக்கும் நேரமும் குறைவு. இப்படி ஒரு நல்ல நல்ல விதமான சந்தர்ப்பங்கள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் பொழுது அதை குரு நம்பிக்கையுடன் பார்த்தால் தானே ஐயா எல்லாம் கிடைக்கும். இதை நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்கள், நாலு பேருக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள், அதுவும் புண்ணியம். இப்படி புண்ணியத்தை செஞ்சுட்டு இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு சொன்னால் நமது வாத்தியார். எல்லாம் வாத்தியாருக்கு அர்ப்பணம். இதை எழுத்து மூலமாக கொடுத்த மாத இதழான புனிதமான ஆன்மீக இதழாக ஞானப்பத்திர கிரந்தமாக வந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அகஸ்திய விஜயத்துக்கு நன்றி அப்படி என்று சொல்வதும் நாம் நன்றியுடன் இருக்கின்றோம் என்பதை நமது வாத்தியார் ஏற்றுக்கொள்வார். இப்படி பல ஆலயங்களை பற்றி பல இடங்களை பற்றி சொல்லி எடுத்து செய்து முடிவில் என்ன செய்வார்கள்? அங்கே மாயை வலை பின்னி நமது வாத்தியாரை பற்றியோ ஆசிரமத்தை பற்றியோ எடுத்து சொல்லாமல் நடக்கின்ற பல இடங்களும் உண்டு. ஆனால் மேல் உலகிலே ஒரு காலத்தில் கேள்வி கேட்பார்கள், என்ன செய்தாய், எப்படி செய்தாய்? இப்படி அவரவர் சத்குருவுக்கு இதை அர்ப்பணம் சமர்ப்பணம் பண்ணும் பொழுது நீங்கள் செய்த பலன்கள் உங்களை தேடி கோடி கோடியாக நல்ல நல்ல விதமான பலனாக மாறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய, உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டிய எண்ணானது nine four double eight seven six five six zero four.
தமிழில் சொல்கிறேன், தொண்ணூற்றி நாலு எண்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு பூஜ்ஜியம் நாலு. எதுவும் என்னுடையதல்ல.